MahalayaAmavasai என்பது புரட்டாசி மாதத்தில் வரும் ஒரு முக்கியமான அமாவாசை தினமாகும். இது மற்ற அமாவாசைகளை விட மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த நாளில் இறந்த நம் முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வந்து தங்கள் சந்ததியினரை சந்திப்பதாக நம்பிக்கை. இந்த நாளில் நாம் நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம், திதி மற்றும் தானம் செய்வதன் மூலம் அவர்களின் ஆசீர்வாதத்தை பெறலாம். சாதாரண அமாவாசை நாட்களில் மூன்று தலைமுறை முன்னோர்களுக்கு மட்டும் தர்ப்பணம் செய்வார்கள். ஆனால் மஹாளய அமாவாசையில் நம் தாய் வழி மற்றும் தந்தை வழி முன்னோர்கள், ஆசிரியர்கள், நண்பர்கள் என அனைவருக்கும் தர்ப்பணம் கொடுக்கலாம். தங்கள் முன்னோர்களின் திதி தெரியாதவர்கள் அல்லது மற்ற அமாவாசை நாட்களில் திதி கொடுக்க தவறியவர்கள் இந்த நாளில் தர்ப்பணம் செய்வதன் மூலம் அனைத்து பலன்களையும் பெறலாம். இது முன்னோர்களின் சாபங்கள் மற்றும் பித்ரு தோஷங்கள் இருந்து விடுபட உதவும். இது மகாபாரதத்துடன் தொடர்புடையது. மகாபாரதத்தில் கர்ணன் இறந்த பிறகு சொர்க்கத்திற்கு சென்றபோது அவருக்கு உணவுக்கு பதிலாக தங்கம் மற்றும் வைரம் கிடைத்தது. அப்போது அவர் தானம் செய்வதை மட்டுமே உணவாக கருதியதாகவும் முன்னோர்களுக்கு தானம் செய்ய தவறியதே இதற்கு காரணம் என்றும் கூறப்பட்டது. அதன் பிறகு அவர் பதினைந்து நாட்கள் பூமிக்கு வந்து தன் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தார். இந்த பதினைந்து நாட்களே மகாலயபட்சம் என்று அழைக்கப்படுகிறது. எனவே மஹாளய அமாவாசை என்பது நம் முன்னோர்களை நினைவு கூர்ந்து அவர்களின் ஆசிகளை பெறுவதற்கான ஒரு புனிதமான நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் தானங்கள் செய்வதும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது.